வணக்கம். திருப்போரூர் முருகன் துணை. வலம்புரி சங்குகளின் பயன்களை கூறுகின்றேன். சங்கு கிடைக்கக்கூடிய இடம் கடல்ல சங்கு கிடைக்குது. எந்தெந்த கடல்ல சங்கு கிடைக்குது அப்படின்றத சொல்லிடுறேன். முதல்ல நீங்க முழு வீடியோவும் பார்த்துட்டு சங்குகளை பற்றிய ரகசியங்களும், சங்கை வச்சு பூஜை செய்கிற முறைகளும், எப்படி வைக்கிறது, எப்படி வணங்குறது, என்னென்ன பண்ண முடியும், அதை எப்படி கண்டுபிடிக்கக்கூடிய முறைகள், அதை வச்சு வழிபடக்கூடிய முறைகள், அதில் என்னென்ன ரகசியங்கள் இருக்குதோ முழு ரகசியத்தை பற்றி கடைசி வரை பார்த்துட்டு முழு பயனை நீங்கள் அடையணும். பாதியிலேயே கட் பண்ணீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சிக்க முடியாது. அந்த சங்கு கிடைக்கக்கூடிய இடங்கள் சொல்கிறேன் நான் முதல்ல எங்கன்னு சொல்லி. தூத்துக்குடியில் கிடைக்குது, கன்னியாகுமரியில் கிடைக்குது, இந்தியாவில் கிடைக்குது, சிலோனில் கிடைக்குது, சிங்கப்பூரில் கிடைக்குது, மலேசியாவில் கிடைக்குது, ஆஸ்திரேலியாவில் கிடைக்குது, ஆப்பிரிக்காவில் கிடைக்குது. எல்லா சங்கை விட இந்தியன் சங்கு உயர்வானது. வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கை கண்டுபிடிக்கக்கூடிய முறைகள். வலம்புரி சங்குன்னா வலது பக்கம் கையால் பிடிக்கக்கூடிய முறையில் இருக்கக்கூடியது வலம்புரி சங்கு. இடம்புரி சங்குன்னு சொன்னா இடது கையால் பிடிக்கக்கூடியது இடம்புரி சங்கு. வலம்புரி சங்கு வளத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடியது. இடம்புரி சங்கு என்றால் இடர்களை களையக்கூடியது இடம்புரி சங்கு. சங்கு கிடைக்கும் இடத்தை சொல்லியாச்சு. சங்குனுடைய வேறுபாடுகள் வலம்புரி, இடம்புரி. சங்குனுடைய வகையை கண்டுபிடிக்கணும்னு சொன்னா சங்குல எத்தனை விதமான சங்கு இருக்கு? வலம்புரி சங்கு இருக்கு, இடம்புரி சங்கு இருக்கு, சாலோன் சங்கு இருக்கு, முட்சங்கு இருக்கு, விநாயகர் சங்கு இருக்கு, கோமடி சங்கு இருக்கு, இப்படி பல விதமான சங்குகள் இருக்கு. அந்த சங்குகள்லாம் எப்படி நீங்க பயன்படுத்தணும், பயன்படுத்தக்கூடிய முறைகளை நான் அடுத்தது சொல்றேன். இப்ப பூஜை அறையில வைக்கும்போது வலம்புரி சங்கை வச்சு வழிபடக்கூடிய முறைகள். ஒரு சிறிய தாம்பழத்தட்டில் பச்சரிசி வச்சு, பச்சரிசிக்கு மேலே அந்த சங்கை வச்சு அதுக்குள்ள காயின்களை போட்டோ இல்லை நவரத்னங்களை போட்டோ வணங்குறது ஒரு முறை. இன்னொரு முறை வந்து ஸ்டாண்டு, சங்கு ஸ்டாண்டை வச்சு சங்கு மேலே வச்சு அதுக்குள்ள தண்ணியை ஊற்றி ஏலக்காய், துளசி, மஞ்சள் தூள் போட்டு அழகாக கிழக்கு பார்த்தா மாதிரி அதனுடைய வால் பகுதி இருக்கணும். 7 அங்குலத்துக்கு குறையாம இருக்கணும். அந்த சங்கு பின்னாடி சுழி 5ஓ 7ஓ 9 சுழி இருக்கணும். இந்த சங்கை வழிபடுறவங்க வீட்டில் பில்லி சூன்யம் ஏவல் அணுகாது. குபேரனும் மகாலட்சுமியும் வாசம் செய்வார்கள். இப்படி வாசம் செய்யும் போது கண் திருஷ்டி வராது, ஓமல் வராது, எதிரிகளுடைய சூழ்ச்சி பலிக்காது. வலம்புரி சங்கை வச்சு வணங்குறவங்க எல்லாருடைய வீட்லேயும் சந்தோஷங்கள் நிலைச்சு நிற்கும். இடம்புரி சங்கு அப்படின்னு சொன்னா இடம்புரி சங்கு எல்லா விதமான கோயில்களிலும் சங்க அபிஷேகம் பண்றதுக்கு பயன்படுத்துறாங்க. இடம்புரி சங்கு வச்சாலும் வீடு சுபிட்சமாக இருக்கும். வலம்புரி சங்கு கிடைக்காதவங்க இடம்புரி சங்கு வைங்க. வெண்மையான சங்கு அப்படின்னா என்ன, கலர் உள்ள சங்குன்னா என்ன?
வெண்மையான சங்கு மகாலட்சுமி சங்கு, கலர் இருக்கக்கூடியது மகாவிஷ்ணு சங்கு. அது ஆண் சங்கா இருக்கும். பெண் சங்குக்கு வந்து உள்பகுதியில மழமழப்பான பகுதி இருக்கும். ஆண் சங்கு பார்க்குறேன்னு சொன்னா ஆண் சங்குல வரி 3 கோடு 4 கோடு சேர்ந்தா மாதிரி இருக்கும். இதுல கலர் இருக்கு, ரேகைகள் உள்ள சங்கு கிடைச்சாச்சுன்னா நீங்க பெரிய கோடீஸ்வரன். அந்த சங்குக்குள்ள ரேகைகள் இருக்கு. வெளிரிய கிளியினுடைய அழகு உள்ள கலர் உள்ள சங்கு கிடைச்சிச்சுன்னு சொன்னா பயங்கரமான பாக்கியசாலியா இருப்பீங்க. சங்கை வச்சு வழிபடும் போது தவறுகள் எதுவும் நீங்க செய்யக்கூடாது. சங்கு கண்டுபிடிக்கக்கூடிய முறைகள் இப்ப எல்லாம் போலியா நிறைய பேர் சொல்றாங்க. அரிசிக்குள்ள வச்சாச்சுன்னா சங்கு மேலே எழும்பி வரும், பூ வச்சா பூக்கும், தயிர் வச்சா இந்த பால் ஊத்துன உடனே தயிர் ஆகும் அப்படின்றதெல்லாம் பொய். என்னுடைய அனுபவ ரீதியா கண்டுபிடிச்சது, மலர் வச்சா பூக்கக்கூடியது அனைத்து சங்குகளும் மலர் வச்சா பூக்கும். ஆனா சங்கு ஒரிஜினல் டூப்ளிகேட்டு கண்டுபிடிக்கிறது எப்படி? சங்கை கையில எடுத்து அதற்கு மேல பிரிட்டிஷ் காயின், செம்பு காயினை மேல வச்சீங்கன்னா கிரு கிரு கிருன்னு சுத்தும். ஒரிஜினல் சங்கு, போலி சங்கு சுத்தாது. சங்கு தினம் ஒலியை கொடுத்துட்டு இருக்கோம், ஒரு அப்ரவேஷன் கொடுக்கும். தினம் ஒரு ஒலியை உச்சரித்துன்னு இருக்கும், ஓம் சொல்லக்கூடிய ஒலியை கொடுத்துன்னு இருக்கும். அந்த வீட்டுல அந்த சங்கு இருக்கும்போது சுபிட்சங்கள் தானாக வரும். இடம்புரி சங்கம் ஒரே மாதிரி தான். வலது மூச்சு இடது மூச்சு ரெண்டு சங்கம் வச்சு வணங்கலாம், தவறு கிடையாது. ஆனால் அரிசிக்குள்ள வச்சா மேலே வந்துடுச்சு, இல்லை இது பூ பூத்துடுச்சுன்னா பூ எந்த பக்கத்துல எப்படி வச்சா பூக்கன்றதை நான் கடைசி எபிசோட் வரைக்கும் கடைசியில சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் முழுசா நீங்க பார்க்கணும். பாதியிலே தூக்கி போட்டாகா சங்கான்னு. சங்கு உள்ளங்கை அளவு உள்ள சங்கு ஒரு வேலை செய்யும், 6 அங்குல நீளம் உள்ள சங்கு ஒரு வேலை செய்யும், 7 அங்குல நீளம் உள்ள சங்கு வேலை செய்யும். குறைஞ்சது 200 கிராம்ல இருந்து 1 கிலோ வரையிலும் சங்கு கிடைக்குது. சிறிய சங்கு, இந்தியன் சங்கு வாங்க போனீங்கன்னா பல லட்சம்னு சொல்றான், கிடைக்காது. நீங்க உங்க கையில இருக்கிற பணத்துக்கு ஏற்ற மாதிரி வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கி சந்தோஷங்களை நிறைய அனுபவிச்சிருங்க. வலம்புரி சங்கு இருக்கிற இடத்துல தொல்லைகள்லாம் வராது. வலம்புரி சங்கு இருக்கிற இடத்துல பேய் பிசாசு பில்லி சூன்யங்கள் வராது, செய்வன தோஷம் அணுகாது. சங்குல விளக்கு ஏத்தலாம். சங்குல நெய்யை ஊற்றி பஞ்சித்திரி போட்டு மாலை 6 மணிக்கு மேல் சங்கு தீபம் ஏற்றி வழிபட உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். என்ன கோரிக்கை வேணாலும் வச்சுட்டு நீங்க அவர்கிட்ட வேண்டிக்குங்க. சங்கு அழகா நிறைவேற்றி கொடுக்கும். சங்குல வந்து அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்து சங்கை வச்சு வழிபடுறவங்க சந்தோஷமான நிலைக்கு வருவாங்க. கடைசி வரைக்கும் கேட்டுட்டு சங்கை பத்தி ஏதாவது சந்தேகம் இருந்தா என்னிடம் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த எபிசோடுக்கு அடுத்தது அனைத்து விதமான சங்குகளும் புகைப்படம் மூலம் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.